திறந்த வாசல் எனக்கு தந்தார், திறந்ததை பூட்ட முடியாதே. திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார். திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார்.
ஒன்று நாளாகமம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனம், தேவனை நோக்கி கூப்பிட்டு அவர்கள் மேல் நம்பிக்கை வைத்தபடியினால் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய பாதத்திலே விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைத்து, ஆண்டவர் மேலே விசுவாசம் வைத்து, ஆண்டவர் மேலே பற்றுதலாயிருந்து நீங்கள் செபிக்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்தின் சத்தத்தையும் அவர் கேட்கிற தகப்பனா இருக்கிறார். உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டருளுகிற தெய்வம். இன்னைக்கு நிறைய பேரிடத்துல நீங்க உங்க காரியத்தை சொல்லலாம், அவர்கள் அதை அசட்டை பண்ணலாம், கேளாதவர்கள் போல இருக்கலாம், உங்களை உதாசீனப்படுத்தலாம், உங்களுக்கு விரோதமா பேசலாம். ஆனா ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. நீங்கள் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து, ஆண்டவர் எப்படியாகிலும் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்பார், என் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுப்பார், என் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் இறங்குவார், என் விண்ணப்பத்தை அவர் நிறைவேற்றுவார் என்கிற நம்பிக்கையோடு நீங்கள் ஆண்டவரிடத்திலே சொன்ன ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் அவர் கேட்டருளுகிற தகப்பனா இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? கலங்கி போயிருக்கிறாயா? அல்லது அழுது கொண்டிருக்கிறாயா? அல்லது ஏமாந்து போயிருக்கிறாயா? நெருக்கடியிலே சிக்கி வெளியிலே வர முடியாதபடி நீங்கள் புலம்பி போயிருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, உன் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டருளினார். நீ நெருக்கத்திலே பண்ணின விண்ணப்பம், உன்னுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பலவித கஷ்டத்தின் மத்தியில, பலவித உபத்திரவத்தின் மத்தியில பண்ணின அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டருளினார். உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது. ஆண்டவர் அற்புதம் செய்ய போகிறார். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். உங்கள் நெருக்கடிகளை மாற்றப் போகிறார். உங்க வாழ்க்கையிலே தேவன் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். உன் நம்பிக்கை வீண் போகாது. தேவன் மேல் வைத்த விசுவாசம் வீணாய் போவதே இல்லை. நீங்கள் தேவ சமூகத்திலே ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட அந்த காரியத்திற்கு அவர் பதில் கொடுக்க போகிறார், அற்புதம் செய்ய போகிறார். உங்களை அவர் கைவிட மாட்டார்.